இது ரெண்டாவது கோயில் இது.
ஆனால் மெயின் இதுவே தான். இது முறுக்கு முறுக்கான அப்படியே விட்டுணும். அப்புறம் கீர் கம்மி பண்ணிட்டு அப்புறம் அது பண்ணணும். இந்த மாதிரி ஒரு கல்லர் போட்டு கீர் போட்டு
போட்டு சொல்றியா?
ஆ போடு. கொஞ்சம் தொலை முறுக்கின்னு போயிட்டோன்னா அப்புறம் சரி முறுக்கு.
இவங்க அசால்ட்டா போறான், நம்மளால போறாங்க.
அவன் சிங்கிளாக போகிறான்.
அதான்.
குளம் இல்லை அது. இதுதான் நினைக்கிறேன். ஏய் ஆமாம், குளத்துக்கு விட்றாங்க போல இருக்குது.
ஆ அதான் குளம், அதான்
இந்த கோயில் பார்த்துட்டு போகலாமா எப்படி?
வேணாம் வேணாம் போக முடியாது. இதான் செந்தில குளம்.
இது விட்றாங்க பார்த்து.
ஏ வந்து பார்த்துலாம் செந்திலா.
ஆஹா
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் யாம் பேசுகிறேன். இனி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வேலூர் அடுத்த மகாதேவ மலைக்கு தான் வந்திருக்கோம். இந்த கோயிலுக்கு வந்து நம்ம ஒன் இயர் ஆனதுனால இப்போ பார்க்கலாம், இந்த கோயில் வந்து ஒரு வீடியோ எடுத்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோயிலுக்கு வந்திருக்கோம். மறக்காமல் நம்ம வீடியோ சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோவில் போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா மகாதேவ மலைக்கு தான் வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா அந்த சிவபெருமான் பாருங்கள், நல்லா சூப்பராக பண்ணியிருக்காங்க சுதையில். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு விநாயகர் இருக்கார். இது உள்ள மகாதேவ மலைக்கு தான் வந்திருக்கோம். சரி வாங்க, அப்படியே உங்களுக்கு நான் ஒன்று ஒன்றா உங்களுக்கு காமிக்கிறேன்.
அப்படியே ஒரு வீட்டுக்கு வாங்க. இந்த கோயிலுக்கு வந்தால் கல்யாணம் ஆகும். வாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது பார்த்தீங்கன்னா தர்மலிங்கம். வாங்க அப்படியே அப்படி போகலாம், மேலே போகலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நந்தி தெரியுது பாருங்கள், பெரிய நந்தி சூப்பராக இருக்குது. அங்கே ஒரு சாமி இருக்குது, அது என்ன சாமின்னு பார்க்கலாம் வாங்க. ஆனால் அந்த கோயில் பூட்டிகிட்டு இருக்குது.
வாங்க பார்க்கலாம். திருத்தான்னு தெரியல, அது என்ன சாமின்னு தெரிய தெரிஞ்சால் சொல்லுங்கள். சிவபெருமானுக்கு அதுக்கு பின்னாடி அது கால பைரவர் மாதிரி இருக்குது. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு விநாயகர் சிலை இருக்குது. இந்த கோயிலுக்கு ஒரு வருஷம் ஆயிடுச்சு வந்து. இப்போ எல்லாம் நிறைய புது புது சிலையெல்லாம் கட்டியிருக்காங்க கோயிலில். இங்கே பார்த்தீங்கன்னா விநாயகர் இருக்கார். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல விநாயகர் இருக்கார். அப்படியே விநாயகர் பார்த்துட்டு நந்தி காமிச்சு பார்த்தீங்களா, அதுதான் அந்த நந்தி, பெரிய நந்தி.
தெரியாது சுத்துறாங்க வழி தெரியாம.
இந்த பெரிய நந்தி கிட்ட போய் காமிக்கிறான். சூப்பராக பண்ணியிருக்காங்க இந்த நந்தியை. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா நிழற்குடை மாதிரி ஒன்று கட்டியிருக்காங்க. அந்த சூளம் அங்கே பார்த்தீங்கன்னா தேன் கூட வேறு கட்டுக்குது. ஆ இல்லை ராமிரா
ஏய் அடே, இது டிஸ்கவர் சொல்லல, நான் கிட்ட போக போறேன் மலை பகுதி பாட்டு.
காமிக்கிறேன் பாருங்க தேன்.
ஏய் ஏன்டா
அதை பாருங்க தேன் கூட. கோயில் உள்ள வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கால பைரவர்
இதுவும் காலபைரவர் தான். ஆனால் சுற்றி சுற்றி காலபைரவர் சாமி தான் அதிகமாக.
மேலே ஏதோ சாமி வச்சுருக்காங்க. சுதை சிற்பம்லாம் நல்லா சூப்பராக இருக்குது. ரொம்ப நாள் ஆசை இந்த கோயில் வரணும்னு. ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு வந்து. இன்னும் ஒரு விநாயகர் இருக்குது.
அப்படியே மேலே ஏறு.
இங்கே வந்து வியூ பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது இல்லை செந்திலா?
ஆ, அருமையாக இருக்குது.
சூப்பராக இருக்குது.
இங்கேருந்து மேலே இருந்து அப்படியே எடுக்கலாம். இங்கேருந்து எல்லாம் அங்கே உக்காந்து
இந்த வியூ மட்டும் பாருங்க, நல்லா சூப்பராக இருக்குது.
வரோம். இது சூடு தெரியல, அது அவ்வளோ வச்சு கூட கை சூடு தெரியல.
ஆப்போசிட்டில் இருக்கிற மலையெல்லாம் நல்லா சூப்பராக தெரியுது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு வேலை இருக்குது. அது கீழே போகும்போது உங்களுக்கு நான் காமிக்கிறேன் கிட்டத்தில். அப்படியே அப்படியே மலை மேலே வந்துட்டிங்கன்னா நல்லா சூப்பராக இருக்குது வியூஸ். கோயிலெலாம் நல்லா சூப்பராக பரம் இது பண்ணியிருக்காங்க, கட்டியிருக்காங்க.
நல்லா இருக்குது. வாங்க அப்படியே போகலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன விநாயகர் வச்சுருக்காங்க. வாங்க அப்படியே கோயிலுக்கு போகலாம். மலை அற்புதமான சிவன் கோயில். இதில் பார்த்தீங்கன்னா பெருமாள் மகாதேவமலை. இது கோல்டு கலர் பெயிண்ட் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அதுதான் மூலஸ்தானம். சுதை சிற்பம் நல்லா பண்ணியிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நந்தி இருக்குது, கொடிமரம். அப்படியே பார்த்துட்டு வந்தீங்கன்னா இந்த இடத்துல ஒம்பது நவகிரகம் இருக்குது. ஒம்பது நவகிரகம். இங்கே வந்தீங்கன்னா இந்த ஒரு தாமரை மாதிரி வந்து சிவபெருமான் இருக்கார். ஒரு தாமரை குளத்துக்குள்ளே இருக்கிற மாதிரி ஒரு அற்புதமாக இருக்குது இந்த காட்சி. பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர், சிவபெருமான். ஃப்ரெண்ட்ஸ், அந்த சூளத்துக்கு கீழே இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சுதை சிற்பத்தில் சிவபெருமான் நல்லா இருக்குது.
இப்போ அப்படி இறங்கி அப்படி போய் அப்படி ஏறணுமா?
ஃப்ரெண்ட்ஸ், சாமியெல்லாம் பார்த்துட்டு வெளியே வந்தாச்சு கீழே. சரி அன்னதானத்துக்கு போய் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா இங்கே என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா சிலை சிற்பங்கள், சிலைகள் மிக பிரம்மாண்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரண்ட்டில் இன்னும் நிறைய சிலைகள்லாம் இருக்குது. மேலே விநாயகர் சிவனுக்கு அபிஷேகம் பண்ணுற மாதிரி சிலைகள்லாம் நிறைய இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சரி வாங்க போகலாம் வீடியோ. சரி வாங்க. ஓ அங்கே கீழே நம்ம வண்டி ஒரு பார்க்கிங் பண்ணுறது, அது ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா பெரிய விநாயகர் ஒன்று இருக்குது, வெள்ளை விநாயகர். இது இங்கே தான் காரு எல்லாம் பைக் பார்க்கிங்லாம் பண்ணிக்கலாம். அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த மலையுடைய அழகு. இப்போ இந்த பக்கம் போனீங்கன்னா இங்கே வந்து உள்ள இங்கே வந்து டெய்லி பூஜை நடக்குதுன்னு சொன்னாங்க. அது என்னென்னு கரெக்டாக நமக்கு தெரியல. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா வீரபத்திர சுவாமின்னாங்க. பிரம்மாண்டமாக இருக்குது சுவாமி இது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அன்னதானம்லாம் சாப்பிட்டு கீழே வந்துட்டோம். பிரிஞ்சியும் சாதமும் ரசம் சாதமும் கொடுத்தாங்க அன்னதானமும் நல்லா இருந்தது. சரி அப்படியே கீழே வந்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன கோவில்லாம் கட்டியிருக்காங்க. இந்த லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கோவில் இருக்குது. இப்போ அது தெரியுது பார்த்தீங்களா? அங்கே மேலே பார்த்தீங்கன்னா ஒரு முருகர் சிலை இருக்குது, நல்லா சூப்பராக இருக்குது. இப்போ அங்கே தான் போயிட்டு இருக்கேன். வாங்க உங்களுக்கு அந்த முருகர் சிலையை காமிக்கிறேன். சின்ன சின்ன கோவில் இது மாதிரிலாம் எடுத்து போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களால் முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இங்கே எதிர்க்கு பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு காலபைரவர் நினைக்கிறேன், அந்த இங்கே இருக்கிற சிலை. அப்படியே வாங்க போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா இந்த விநாயகர் ஒன்று கட்டிட்டு இருக்காங்க. கீழே நடந்து வர பாதையில் ரைட் சைடு தான் அந்த அதனுடைய சன்னதியை நான் சன்னதியை தான் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம். நல்லா அருமையாக இருக்கிறார் விநாயகர். இன்னும் முழு வேலைப்பாடுகள்லாம் முடியல பேக் சைட்லலாம். இப்போ உங்களுக்கு நான் அந்த மேலேருந்து உங்களுக்கு அந்த வேல் காமிச்சேன் பார்த்தீங்களா, புதுசாக வச்சுருக்காங்கன்னு முருகருடைய வேல், அதுதான் அது. கீழேருந்து எடுத்த வீடியோ அது. நல்லா அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் வேலு. கீழே பார்த்தீங்கன்னா சுற்றி வர மாதிரி ஒரு இது மாதிரி வச்சுருக்காங்க. மக்களே, இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா மகாதேவர் மலை மலை மேலே ஒரு குளம் கட்டிட்டு இருக்காங்கன்னு பார்த்தோம் பார்த்தீங்களா புதுசாக. அது இன்னும் ஓப்பன் பண்ணலை. இப்போ அந்த குளத்தோடைய அழகு அதெல்லாம் பார்க்க தான் போகிறோம். உள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய நாலாம் பக்கமும் சுற்றி சிலைகள்லாம் இருக்குது, சுவாமி சிலைகள்லாம். அது என்னென்ன சிலைங்கன்னு தெரியல, நான் கிட்டல போய் இன்னும் காமிக்கல. இன்னொரு டைம் போனோன்னா அதெல்லாம் என்னென்னு எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா நம்ம குளத்தாண்ட தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கோம். குளத்தாண்ட வந்துட்டோம். எல்லாம் பிரம்மாண்டமாக இருக்குது. இங்கே ஒரு சன்னதி இருக்குது. அப்படியே சுற்றி பார்த்தீங்கன்னா அது அந்த மூலையில் ஒரு சன்னதி, இந்த பக்கம் ஒரு சன்னதி இருக்குது. குளத்தை சுற்றி ஒரே சுவாமிகள் தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்குது குளத்தில் பார்க்குறதுக்கு.
இங்கே பாருண்ணா எப்படி இருக்கு பாருண்ணா.
மீனா
இதோ இதோ போது பாரு உள்ள தெரிதா இல்லையா?
அனோனா வந்து இசுக்கு கொடுப்பாரு. அவன் சுருக்கு இந்த அனோனா
இதுக்குன்னு வந்துச்சுன்னா நான் அப்படியே சாஞ்சிட்டு ஓட்டுற மாட்டேன். ஆமாண்ணா, நோ ஃபோனு மேலக்கா வச்சு புடிண்ணா, கை அப்புறம் ஓதுரு செந்தில அப்படின்னு நம்ம ஆள் தான் முடிஞ்சா போச்சு.
இந்த படத்தை வீடு ஏழு போயின்னு மயிறு மயிறு போச்சுன்னு போயின்னு.